ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் பதினைந்து. முகில், உன் அம்மா வரலையா என்று வாசலில் நின்ற ரத்தினம் கேட்க, அம்மா அண்ணன் கூட நிற்கிறாங்க என்றாள். அறிவு கெட்டவன், சின்னஞ்சிறுசுக போகும்போது இவ எதுக்கு அங்கே நிற்கணும்? இவளும் ஒரு மகளை கட்டி கொடுத்தவ தானே. அறிவு கெட்டவ, மகளோ மருமகளோ நல்லா வாழணும் புருஷன் கூடன்னு நினைக்கணும். அப்போத்தான் நம்ம மகளும் நல்லா வாழ முடியும். ம், இவளும் தான் இருக்காளே என்று திட்டியவர் துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு, ஏ விஜயா, இங்கே வா என்றார் உரத்த குரலில். அது போதாதா அபியுக்தனுக்கு? வாங்கம்மா என்று வெளியே வந்து விட்டான். மதியுக்தன் தான் வண்டியில் அண்ணனை கூட்டிக் கொண்டு கிளம்பினான். வாசலில் நின்றிருந்த தன் குடும்பத்தாரை நன்றாக பார்த்து கொண்டான் அபியுக்தன். வண்டி சற்று தூரம் சென்றதும் திரும்பி வாசலை பார்த்தான். அனைவரும் வெளிவாசலில் நின்றிருக்க நின்றிருக்க நதிநீலா திண்ணையில் நின்றபடி இவனை பார்த்து கொண்டு இருந்தாள். ஒரு பார்வை அவளை பார்த்தவனுக்கு பாவமாகத்தான் இருந்தது. இந்த திடீர் கல்யாணம் வேண்டாம் என்று அவள் சொல்லியிருந்தால் நான் எப்படியாவது இந்த திருமணத்திலிருந்து தப்பி போயிருப்பேன். என் காதலியோடு என் திருமணம் நடக்க வாய்ப்பு கிடைத்திருக்கும். இவளால் தான் எல்லாம் கெட்டுவிட்டது. இவள் ஏன் என்னை வேண்டாம் என்று சொல்லலை? நிச்சயம் செய்த பெண் இன்னொருத்தியை விரும்பி மண்டபத்தை விட்டு ஓடிப்போனவன் எனக்கு வேண்டாம் என்று எவ்வளவு தைரியமாக மறுத்தாள். அந்த மாதிரி இவள் ஏன் செய்யலை? இவள் அண்ணன் அண்ணி சொன்னா என்னை கட்டிக்குவாளா? அப்ப அனுபவிக்கட்டும் என்ற கோபமும் வந்தது. அதே சமயம் பாவம், வசதி இல்லாத அப்பா இல்லாத பெண், அந்த மாதங்கியின் புடுங்குக்கு பயந்து என் அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டா என்றும் தோன்றியது. விஜயாவுக்கு ஒருத்தரை பிடித்தால் போதும் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவார். அவர்கள் செய்யும் தவறுகள் கூட அவர் கண்ணில் படாது. பட்டாலும் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்று போய்விடுவார். அதே சமயம் ஒருத்தரை பிடிக்கலை என்றால் கருவறுத்து விடுவார். அவர்கள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டி விடுவார். மிக மோசமாக நடந்து கொள்வார். ஈவு இரக்கமெல்லாம் பார்க்கவே மாட்டார். இதெல்லாம் ரத்தினத்திற்கு நன்றாக தெரியும். இத்தனை வருட குடும்ப வாழ்க்கையில் மனைவியை பற்றி நன்றாக தெரியும். அதனால்தான் வீட்டில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் மனைவிக்கு விட்டு கொடுப்பவர் பிள்ளைகளின் வாழ்க்கை போன்ற பெரிய விஷயங்களில் அவர் சொல்வதுதான் முடிவு என்று நின்று விடுவார்.
ரத்தினம் சொன்னால் செய்து விடுவார். சும்மா பேச்சுக்காகவெல்லாம் சொல்ல மாட்டார் என்று விஜயாவுக்கு தெரியும். எனவே எந்த விஷயத்தில் அவர் தலையிடுகிறாரோ அதில் அடங்கி போவாள். அப்படித்தான் மகளின் திருமண அப்படித்தான் மகனின் திருமணத்தை நடத்தி வைத்தார் திருமணம் திருமணத்தை நடத்தி வைத்தார் ரத்தினம். பிள்ளைகளுக்கு விஜயாவின் பல குணங்கள் தெரியாது. பிள்ளைகளிடம் அதையெல்லாம் காட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் அவருக்கு இன்னும் வரவில்லை. மருமகளிடம் யாரும் வம்பு பிடி யாரும் வீம்பு பிடிவாதம் பிடிப்பது இல்லை. விட்டு கொடுன்னு போய்விடுவார்கள். அப்படித்தான் மகிபாலன் ரத்தினத்துக்கு சாதகமாக எப்பவுமே நடந்து கொள்வார். அது விஜயாவுக்கு பிடிக்காது. மகளிடம் மருமகனை பற்றி ஆயிரம் குறை சொன்னாலும் நேரில் காட்டிக்க மாட்டார். ஏனென்றால் மகள் நன்றாக வாழ வேண்டுமே. ஏற்கனவே பல முறை உன் அப்பா உன் அம்மா கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன் என்று மகிபாலன் மனைவியிடம் நேரடியாகவே மாமியார் வீட்டில் இருக்கும்போது சொல்லுவான். வெண்பனி அம்மாவிடம் வந்து எல்லாம் உன்னால தான் பாரு என்று திட்டுவாள். இப்போது தானே இப்போது தானே பிடிக்காத மருமகள் வந்திருக்கிறாள். இனி தான் பிள்ளைகளுக்கு அவர்கள் அம்மாவின் குணம் தெரியும். ஏண்டி உன்னை என் கூட வான்னு தானே சொன்னேன், நீ ஏன் உன் மகன் கூட நின்னாய்? என் மகன் ஊருக்கு போக போகிறேன், வர எத்தனை மாதம் ஆகுதோ அதுதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன் உங்களுக்கு அது பொறுக்கலையா என்று விஜயா கேட்க, என்னது எத்தனை மாதமா? ஏண்டி உன் மகன் உன்கிட்ட அப்படி ஏதாவது சொல்லிட்டு போனானா என்று சந்தேகமாக கணவர் கேட்க, அதெல்லாம் இல்லை, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். அதுக்காக ஏன் எதுக்குன்னு என்ன போட்டு தொங்குறீங்க தொங்காதீங்க, ஆளை விடுங்க சாமி. ரெண்டு வாரமாக நான் வீட்டில் இல்லை, வீடு எப்படி கிடக்குதோ என்று உள்ளே எஸ்கேப் ஆகிவிட்டார். சரிதான், இனி இவளை ரொம்ப நோண்டக்கூடாது. நோண்டினா அந்த கடுப்பை மருமக மேலே தான் காட்டுவா. பெரியவன் வந்து அவன் மனைவியை கூட்டி போகும் வரை இவளிடம் பெரிதாக எதையும் கண்டுக்க கூடாது என்று ரத்தினம் போய்விட்டார். இது விஜயாவிற்கு பெரிய வசதியாக போய்விட்டது. பதினெட்டு நாளாக நான் வீட்டில் வந்து உஸ்ஸுன்னு உட்காரலை. நீ நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கினியா? பார்க்கவே ரொம்ப பாலிசாக இருக்க என்றார். உண்மைதான், இந்த பதினெட்டு நாளா மாமியாரின் பிக்கல் பிடுங்கல் இல்லாமல் நிம்மதியாக இருந்தாலும் கணவனோடு வாழ்ந்த அந்த மூன்று நாட்களின் அனுபவம், அந்த சிலிர்ப்பும் அவளுக்கு ஒரு புது அழகை கொடுத்தது. பார்க்க நல்லா மினுமினுன்னு தான் இருந்தாள். இதை யாரும் கவனிக்கலை. ஆனால் விஜயாவின் கழுகு கண் பார்த்து விட்டது. மறுநாள் முதல் அதை செய் இதை செய் என்று போட்டு படுத்தினார். காலை எழுந்தது முதல் படுக்கப் போகும் வரை வேலை நெற்றியை முறித்தது. ஆனாலும் பொறுமையாகத்தான் இருந்தாள். இத்தனை மாதங்கள் பழக்கத்தில் மாமியார் மனசு மாறி தன்னை ஏற்றுக்கொள்வார் என்றெல்லாம் அவள் நினைக்கலை. அந்த அளவு பேராசை எல்லாம் அவளுக்கு இல்லை. ஆனால் மாமனார் எப்படியாவது மகனிடம் பேசி என்னை அவருடன் அனுப்பி விடுவார் என்ற நம்பிக்கையில்தான் நதிநிலா இருந்தாள். வீட்டில் இருக்கும் கொழுந்தனும் சின்ன நாத்தனாரும் கொஞ்சம் அனுசரணையாக இருந்திருந்தால் பாவம் அவளுக்கு சற்று நிம்மதி கிடைத்திருக்கும். ஆனால் அவர்கள் இருவரும் அவளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கலை. ஆனால் அவர்கள் அம்மா பண்ணும் டார்ச்சரை பார்த்து கொண்டு இருந்தார்கள். பாவம் மாமியார் வீட்டில் இருக்கும்போது நதிநீலா சாப்பிட முடியாது. அப்படியே சாப்பிட்டாலும் ம் ம் நல்லா கொட்டிக்க, இதையெல்லாம் உன் வீட்டில் சாப்பிட முடியுமா? நீங்கள் கடையில் வாங்கி ஒலையில் போடுற குடும்பம், இப்படி தரமானதாக சொந்த நிலத்தில் விளைஞ்சதை சாப்பிட முடியுமா? இதையெல்லாம் நீ பார்த்துருக்க கூட மாட்டாய். உன் மதினி மாதங்கியே அன்னக்காவடி குடும்பம்தான், நீங்கள் அவங்கள விட மோசம். என்ன கால கிரகமோ, நான் இந்த பிச்சைக்கார கூட்டத்தில் மாட்டிக்கிட்டேன். எல்லாம் என் தலை விதி. என் மகனால தான் நான் இப்படி ஒரு பிச்சைக்கார கூட்டத்தில் சிக்கிக்கிட்டேன் என்று திட்டி கொட்டினார். திட்டுவதும் நாலு வீதிக்கு கேட்கும்படிதான் திட்டுவார். பேசுவது முழுதாக ரத்தினத்திற்கு தெரியாது என்றாலும் ஓரளவு தெரியும் தான். மகன் ஊருக்கு போய் ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. ரத்தினம் மகனிடம் எப்ப மருமகளை கூட்டிக்கிட்டு போறாய் என்று கேட்டதற்கு, எனக்கு வெளிநாடு போகிற வாய்ப்பு இருப்பதால் என்னால் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, முதலில் என் சூழ்நிலை சரியாகட்டும் என்றான். ஆனால் உண்மை நிலை வேறு. அவன்தான் வெளிநாடு போக முன்பே ஏற்பாடு செய்து விட்டானே, போன பிறகு சொல்லிக்கலாம் என்று இருக்கிறான். ஊரை விட்டு கிளம்பும் போதே வெளிநாட்டிற்கு போக போறோம் என்று அவனுக்கு தெரிந்துதான் விடைபெற்றான். அடுத்த நான்கு நாட்களில் அபியுக்தன் நெதர்லாந்து போய் செட்டில் ஆகி பழைய ஆளாகி விட்டான். இங்கே விஜயா மகனுக்கு ஃபோன் போகலை என்று புலம்பிக் கொண்டு இருக்க ரத்தினமும் போன் செய்தார். போன் போகலை. இப்படியே பதினைந்து நாட்கள் சென்றது. ரத்தினம் மகிபாலன் மூலம் அபியுக்தனின் நண்பர்களை தொடர்பு கொள்ள முயற்சித்தார்கள். முடியலை. என்ன செய்வது என்று தெரியாமல் இவர்கள் விழித்தார்கள். போச்சு போச்சு, எல்லாம் இவளால தான், இவளை கட்டி வச்சதால தான் என் மகன் சொல்லாம கொள்ளாம போயிட்டான். இதுக்கெல்லாம் காரணம் நீதான்யா, எல்லாம் உன்னோட பிடிவாதத்தால் தான் என்று விஜயா கணவனை ஏக வசனத்தில் திட்டினார். ரத்தினத்திற்கு மருமகளை நினைத்துத்தான் பாவமாக இருந்தது. சண்டையில் பொண்டாட்டி ஏக வசனத்தில் கோபத்தில் பேசுவது ஒன்றும் புதிது இல்லை, எல்லார் வீட்டிலும் நடப்பதுதானே. ஆனால் கோபம் என்ன செய் கோபம் வந்து என்ன செய்ய? பாவம் மருமகளை விஜயா பேச்சுத்தான் அவரால் கேட்க முடியலை. மகன் மேல் கோபம் வந்தது. ஒரு நாள் விஜயாவிற்கு ஃபோன் செய்த அபியுக்தன், நான் வெளிநாட்டுக்கு வந்துட்டேம்மா, என்னால் அவளை கட்டு கூட்டிக்கிட்டு வர முடியாது என்று ஃபோனை வைத்து விட்டான். அதன் பிறகு அந்த எண்ணிற்கு ஃபோன் செய்தால் கூட போகவே இல்லை, உபயோகத்தில் இல்லை என்று வந்தது. விஜயாதான் கணவனையும் மருமகளையும் திட்டி தீர்த்தார். ராசி இல்லாத அதிர்ஷ்ட கட்டை, இவளால என் மகன் என்கிட்ட கூட பேச மாட்டேங்கிறான் என்று கோபப்பட்டார். நதி நிலாவால் பாவம் கணவன் வந்து தன்னை கூட்டி போவான் என்ற நம்பிக்கையில் இருந்தவளுக்கு அவன் வெளிநாடு போய்விட்டான், அவளை கூட்டி போக மாட்டான் என்று சொல்லிவிட்டான் என்று தெரிந்ததும் மனம் உடைந்து போனாள். மாமனாரின் ஃபோன் மூலம் அம்மாவிடம் பேசியவள் அழுது கதறினாள். மகளின் அழுகையைக் கண்ட வசந்தா நொறுங்கி போனார். அவர் இதற்காகத்தானே பயந்தார். மகளை விட்டுட்டு போய்விட்டால் என்ன செய்வது என்று அவர் பயந்தது போலவே ஆகிவிட்டது. மகனிடம் சொல்லி சண்டை போட அவனும் பயந்துதான் போனான். மாதங்கி சற்றும் அசராமல், இப்ப என்ன ஆகி போச்சுன்னு இப்படி கத்துறீங்க? அவருக்கு கோபம், அதனால் கூட்டிக்கிட்டு போகாமல் போயிட்டாரு. அதனால என்ன, வெளிநாட்டுக்கு சம்பாதிக்கத்தானே போயிருக்காரு. அவர் விரும்பின பெண்ணோடவா வெளிநாட்டுக்கு ஓடி போயிருக்காரு? சம்பாதிக்கத்தானே போயிருக்காரு. கோபம் குறைஞ்சதும் வருவார். ஒரு வருஷம் போனால் எல்லாம் சரியாகிடும். உங்கள் மகளுக்கு என்ன, அங்கே மாமியார் வீட்டில் இருக்க வேண்டியது தானே என்றாள். அதை கேட்டதும் அதானே, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே என்று விசாகனுக்கு தோன்ற தாயை சமாதானப்படுத்தினான். வசந்தாவுக்கும் ஒன்றும் புரியலை. மருமகள் சொல்றதை கேட்டபோது சரி என்றுதான் தோன்றியது. ஆனால் மகள் கண்ணீர் விட்டு கதறும் போது மனது கிடந்து தவித்தது. என்ன செய்வது? இதுதான் இதுதானே பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்பார்கள். என் மகன் இவள் இங்கே இருப்பதால் தான் என் கூட பேச மாட்டேங்கிறான். இவள் என் வீட்டிலேயே இருக்கக்கூடாது என்று விஜயா போர்க்கொடி தூக்கினாள். மருமகள் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா நீயும் வீட்டில் இருக்கக்கூடாது, நீயும் உன் பிறந்த வீட்டுக்கு போயிடு என்றார். உன்னாலதான் உன் மகன் இப்படியெல்லாம் பண்றான். என்கிட்ட என்னைக்குமே எதையுமே சொல்ல மாட்டேங்கிறான். இப்பவும் அப்படித்தான் இருக்கிறான். என் மகன் என் மகன்னு அவன் பண்றதுக்கெல்லாம் சப்பக்கட்டு கட்டினவ நீதானே, அதுதான் இப்ப இங்கே வந்து நிற்குது என்றார். அரசல் புரசலாக இதையெல்லாம் கேள்விப்பட்ட முன்பு நிச்சயம் செய்த பெண் வீட்டார், ம் இதுக்குத்தான் நாங்கள் அன்னைக்கு அந்த கல்யாணம் வேண்டாம்னு விலகி வந்தோம். அந்த விஜயா பேச்சை கேட்டு அன்னைக்கு நாங்கள் அந்த கல்யாணத்தை நடத்தி இருந்தால் இன்னைக்கு என் மகள் வாழா வெட்டியா என் வீட்டுக்கு வந்திருப்பா. இதெல்லாம் தேவையா? அதுதான் நாங்கள் அன்னைக்கே வேண்டாம்னு சொன்னோம் என்று அவர்கள் சொல்ல அதுவும் இவர்கள் காதுக்கு வந்தது. பாத்தியா உன் மகன் லட்சணத்தை, அவங்க சொல்றதுல தப்பில்லை, உன் மகன் பண்ணின காரியம் அப்படி என்றார் ரத்தினம்.
பாவம் நதிநிலா முற்றிலும் முடங்கிப் போனாள். ஏற்கனவே மாமியார் மரு மாமியார் புடுங்கலும் திட்டும் கேட்கவே முடியலை. இப்ப தினம் தினம் போராட்டமாக இரு இருந்தது வாழ்க்கை. மகிபாலனும் வெண்பனியும் வந்தார்கள். மகிபாலன் நிலாவிடம் ஆறுதலாக பேசினான். நீ எதுவும் கவலைப்படாதம்மா. அவன் ரொம்ப நல்லவன். குடும்பத்தார் மேல பாசம் கொண்டவன். இப்ப அவனுக்கு கோபம், அதுவும் மாமா மேல. ஏன்னா நின்று போன கல்யாணத்தை நடத்தினவர் அவர்தானே. அந்த கோபம் அது குறைய நாள் ஆகும். அதுவும் இப்ப வெளிநாட்டில் தனியா வேற இருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா தான் கோபம் குறையும். கோபம் போன பிறகு கண்டிப்பா அவனா ஒரு நாள் உங்க எல்லார் கூடவும் பேசுவான். தயவு செய்து அதுவரை எல்லாரும் அவனை புரிஞ்சுக்கங்க என்றார்.